இந்திய சுதந்திர போராட்ட புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்கள் இன்றைக்கு 220வது வீரவணக்க நாள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையாலுமே மிகப்பெரிய பெருமை. புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தான் இந்த நிகழ்ச்சி நடத்த. கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இப்ப நான் வந்து எதிர்கட்சி கொறடா, நான் தான் உங்களுடைய ஆதரவுல நான் தான் கொறடாவா இருக்கிறேன். தனி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கண்டிப்பாக மணிமண்டபத்துக்கு நம்முடைய புரட்சி தளபதி ராமசாமி பண்ணாடி ஐயா அவருடைய மணிமண்டபத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அங்க நானே கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்றத்தில் கொண்டு வருவேன் என்பதை தெரிவித்துக்
kovai வேடப்பட்டி வன்னியம்பாளையம் பகுதியில் சுதந்திர போராட்ட வீரர் தளபதி ராமசாமி பண்ணாடியாரின் 220வது நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழா குழுவினர் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில்,
ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுத போராட்டம் நடத்திய போற்றுதலுக்குரிய ஐயா தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்களுக்கு வீர வணக்க நாள் செலுத்தும் இந்த நல்ல நிகழ்வுக்கு முதலில் எங்களை அழைத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோயில் மைதானத்தில் பல நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சி. பல நிகழ்ச்சிகள் ரேஷன் கடை திறப்பு, அதே போல் முக்கியமான இதே போன்ற நிகழ்ச்சி இந்த பகுதிக்கெல்லாம் 50 வருடமாக பட்டாவே வாங்கி தர முடியல. நான் தான் வந்து அமைச்சராக இருக்கும்போது மிக சிரமப்பட்டு இந்த பகுதி நம்முடைய சகோதர சகோதரர்களுக்கு தாய்மார்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தோம். அந்த நிகழ்ச்சி உண்மையாலுமே முக்கியமான நிகழ்ச்சி, சந்தோஷப்படக்கூடிய நிகழ்ச்சி. அதே போல இன்றைக்கு இந்த வீரவணக்க நாள் செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி நம் பெருமைப்படக்கூடிய நிகழ்ச்சி. அற்புதமான நிகழ்வாக நம்முடைய ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய நம்முடைய முன்னோர்கள் பலர் இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்மளாம் இவ்வளவு சுதந்திரமா இப்ப இங்க வந்து இந்த நேரத்தில் மைக் பேசிட்டு இருக்குது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் தான் காரணம். நிறைய பேர் ரத்தம் சிந்தி நமக்காக நம்மளும் நல்லா இருக்கணும், நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயருடைய அடக்குமுறையை எதிர்த்து போராடி ஆங்கிலேயரை துரத்தி அடித்தார்கள். அதுல முன்னணி தளபதியாக இருந்தவர் 1804 ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுத போராட்டம் நடத்திய தளபதி ராமசாமி பண்ணாடி ஐயா அவர்கள். இந்திய சுதந்திர போராட்ட புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்கள் இன்றைக்கு 220வது வீரவணக்க நாள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையாலுமே மிகப்பெரிய பெருமை. புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தான் இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி நல்லா அவங்க சொன்னாங்க. வரும்போதே எங்கிட்ட அழைக்கும் போது சொன்னாங்க. கண்டிப்பாக, ஏனென்றால் நம்ம மட்டுமல்ல, இன்றைக்கு நாடு சுதந்திரம் பெற்ற பின்னால் தான் நம்ம வந்து இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம், எல்லாமே பண்ண முடியுது சுதந்திரமா. இதுக்கு முன்னால் அடிமையாக தான் நம்மளெல்லாம் வச்சிருந்தாங்க. உங்களுக்கு பல நூறு ஆண்டுகள் அடிமையாக வைத்து அதுக்கு பின்னால் மிக சிரமப்பட்டு காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியிலும், அதே போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நம்முடைய தளபதி ராமசாமி பண்ணாடி ஐயா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தி ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டி அடித்து நம்ம சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். ஆங்கிலேய அரசின் பார்த்தீங்கன்னா கடுமையான வரி வசூல் சட்டத்தின் அடிப்படையில் விளையாத பூமிகளுக்கெல்லாம் வரி விதித்து வரி கட்ட முடியாத பூமிகள் எல்லாம் பறிமுதல் செய்து தேவேந்திர குல வேளாளர்களும் இதர சமூக மக்களுக்கு சொல்ல முடியாத கொடுமையை ஆங்கிலேய அரசு செய்தது. புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்கள் தனக்கு தெய்வீக அதிகாரம் கிடைத்துவிட்டது என்று கூறி காடுகளிலே பார்த்தீங்கன்னா பதுங்கி இருந்து புரட்சியாளர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி கொரில்லா முறையிலே ஆயுதப்படை வைத்து போராடி கோவையிலிருந்து சேலம் வரையில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வரலாறு இதெல்லாம். இவர் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானுடனும் அதே போல சுந்தரலிங்க குடும்பத்துடனும் அதே போல பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களுடனும் அதே போல தீரன் சின்னமலை அவருடன் சேர்ந்து இணைந்து இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார்கள். பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒற்றுமையா இருந்திருக்காங்க பாத்தீங்க எல்லாரும் சேர்ந்து. அதுதான் முக்கியம். இதுல ஒற்றுமையா இருந்து சகோதரராக இருந்து எல்லாருமே இன்னைக்கு போராடி நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்திருக்காங்க. இவரது நினைவு நாளை கொண்டாடுவதன் மூலம் வரும் தலைமுறையினர் பாத்தீங்கன்னா நம்ம தம்பிகள், நம்ம இனி வரக்கூடிய தலைமுறைகள்லாம் இதையெல்லாம் நினைவு கூற வேண்டும். நாட்டு பற்றியும் சமூக பற்றியும் உருவாக்குவோம். கண்டிப்பா இந்த வரலாற்றை போற்றுவோம் என்று கூறி இதையெல்லாம் இந்த அரசு கண்டிப்பாக கவனமாக எடுத்து இந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த அரசை கேட்டுக்கொள்வது கண்டிப்பாக நமக்காக போராடிய புரட்சி தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய வீர வணக்க நாள் போற்றக்கூடியது. அவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன பெருமை சேர்க்க வேண்டுமோ இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது சரி, எடப்பாடி இருக்கும்போது நாங்கள் பல்வேறு நினைவு மண்டபங்கள் கட்டினோம், நிறைய பண்ணோம். அதே போல நம்முடைய ராமசாமி பண்ணாடி அவர்களுக்கு நம்முடைய இங்கே நடத்தி கொண்டிருக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் என்ன உரிமையாக எதிர்பார்க்கிறார்கள், கண்டிப்பாக இவருடன் நானும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த அரசுக்கு மட்டுமல்ல கோரிக்கை வைப்போம். நல்ல சூழ்நிலை வரும்பொழுது கண்டிப்பாக என்ன கோரிக்கை வைத்தாலும் நாங்கள் உதவியாக இருப்போம். சகோதரர் சொன்ன போல அதே போல நம்முடைய செல்வரம் ஐயா ஊர் பண்ணாடி அவர் சொன்னது போல கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் இப்ப நான் வந்து எதிர்கட்சி கொறடா, நான் தான் உங்களுடைய ஆதரவுல நான் தான் கொறடாவா இருக்கிறேன். தனி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கண்டிப்பாக மணிமண்டபத்துக்கு நம்முடைய புரட்சி தளபதி ராமசாமி பண்ணாடி ஐயா அவருடைய மணிமண்டபத்திற்கு கவன தீர்மானத்தை அங்கே நானே கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தொகுதி கொண்டு வருவேன் என்பதை தெரிவித்துக்கிறேன்.